இளம் வயதிலேயே கல்வி, கேள்வி, ஞானம், இறை சக்தி, பக்தியினுடைய பீரிட்டு மாணிக்கவாசக பெருமானிடம் இருந்தது. அரசவையின் அமைச்சர், ஆனால் அமைச்சர் பதவியை உதறிவிட்டு ஆன்மீகத்தில் தன்னை கரைத்து கொண்டார். அதனால்தான் அம்மையப்பனாக அம்மன் நீ, அப்பன் நீ, அறிவுடைய மாமன் நீன்னு சொல்றமே, அந்த yemberuman வந்து நரியை பரியாக்கி காட்டினான். நீங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது போக வேண்டிய இடம் எது என்று கேட்டால் thiruperunthurai, ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை thanjavur க்கு நடுப்பகுதியில் இருக்கு. அந்த புதிய பூமி, புண்ணிய பூமி, வளங்களை தரக்கூடிய அந்த திருப்பெருந்துறையில் ஈசன் மாணிக்கவாசக பெருமானுக்கு நேரடியாக காட்சி தந்தார். காட்சி தந்தது மட்டுமா, தன்னுடைய திருப்பாதத்தை நாவால் தனக்கு மந்திரங்களை சொன்ன அந்த எம்பெருமானுடைய சிரசின் மீது வைத்து அருளாட்சி செய்த, உபதேசம் செய்த காட்சிகளையெல்லாம் திருப்பெருந்துறையில் நாம் கண்ட வேண்டும்.